நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு ஃபாகத் கேட்குறாரு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். செகண்ட் லைக் போட்டேன் அக்கா.
வணக்கம். வேற என்ன எதுவும் கமெண்ட் வரலையே.
இங்கே வருதேப்பா.
இரு, இரு. வருது, வருது, வருது. பிரகாஷ், ஹாய் my அக்கா, டூ டைம்ஸ் மூச்சு இழுத்து விடுங்க.
வேணாம் தம்பி, அந்த விளையாட்டு மட்டும்.
சுதாகர் GK, so cute, super dear அப்படி வச்சுக்கிறாரு.
நன்றி அண்ணா.
பிரகாஷ் ஜாக்கி, ஹாய் my அக்கா, டூ டைம்ஸ் மூச்சு இழுத்து விடுங்க. மறுபடியும் அதே கமாண்டு.
இழுத்து விட்டேன், போதுமா? ம்.
நஸ்ரீன் பானு, நீங்கள் எந்த ஊர் அக்கா?
நஸ்ரீன் பானு, நாங்கள் சென்னை புழல்ல இருக்கிறோம்ப்பா.
வெண்லப், I love you அக்காவான்.
வெண்லப், I love you அக்கா. அக்கா, I love யூப்பா. தம்பியா தங்கச்சியான்னு தெரில.
ஃபாகத், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் தம்பி, நாங்கள் வீடியோவே போடுறேன் அதிகமாக. லைவ்ல வர்றது தான் ரொம்ப கஷ்டம்.
வெண்லப் மறுபடியும் ஹாய் சொல்லுங்க. வெண்லப், உங்கள் பேர் என்ன? தம்பியா? தம்பி.
தம்பியா?
நஸ்ரீன் பானு, சாப்பிட்டீங்களா? அசீரா எப்படி இருக்கான்னு கேளுங்க அக்கா.
அசீரா எப்படி இருக்கிறீங்க நீங்க கேட்குறாங்க பாருங்க.
அசீரா எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க அக்கா. ஆக்சுவலாக நஸ்ரீன்னு இருக்கு பேரு. அசீரா.
நஸ்ரீனா நஸ்ரீனா?
நஸ்ரீன்னு இருக்கு பேரு. அசீரா எப்படி இருக்கீங்கன்னு கேட்க சொல்றாங்க.
அசீரா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க சொல்றாங்க. சொல்லுங்க எப்படி இருக்கிறீங்கன்ட்டு நீங்க.
வெண்லப், I love you கா. சாப் டிவி லாக் அப்படின்னா என்னப்பா?
லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை.
ஐயோ, ஐயோ, ஐயோ. இது பாரு, இந்த லைவ் போகுது.
சூப்பரா இருக்குது அந்த லைவ்.
லைவ்.
நீ லைவ்ல வந்துட்டா திருப்பி திருப்பி அதே தான் வரும் எல்லாமே.
ஓகே.
தூக்க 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 நீ.
இல்லை, வேணாப்பா, எனக்கு வேணாம் வேணாம் அந்த லைவ். லைவ் தான் சொல்கிறேன். நானும் உங்கள் வீடியோவில் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லா வீடியோக்கும் லைக் போட்டு தான் இருக்கேன் ஃபாகத் சொல்கிறேன்.
நன்றி நன்றி ஃபஹத்.
நசீர் பானு, அசிரா எங்கள் அக்கா பொண்ணு, அவ உங்களை அப்படி கேட்க சொன்னா. ஓகே, அசிரா எப்படி, அசிரா தான் கேட்க சொன்னாளா? அசிரா எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
அசிரா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
அசிரா என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க?
வெண்லப் வந்து பாய் பாய் அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க.
பாய் பாய் தம்பி. ஏன் தம்பி பாய் போயிடுறீங்க? அக்கா மேல கோவமா?
ஃபாகத், பசங்க எப்படி இருக்காங்க? நல்லா படிக்கிறாங்களா?
நல்லா படிக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா இருக்கிறாங்க ஃபஹத். இப்போ கூட சர்ச்சுக்கு போயிருக்காங்க என் பசங்க.
ஃபாகத், பசங்க எப்படி இருக்காங்க? அவ்வளோதான். அதோட கமெண்ட் வந்திருக்குது. I love you சொல்லுங்க அக்கா. வெண்லப், I love you தம்பி.
I love you தம்பி.
நஸ்ரீன் பானு அக்கா, நான் அசீரா நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? அசீரா சொல்றாங்க நான் நல்லா இருக்கேன். அசீரா
நல்லா இருக்கிறீங்களா? நல்லது நல்லது பாப்பா.
அசீரா அழகான பேர்ல அசீரா.
ஆமா.
அசீராவும் நல்லா இருக்குது, நஸ்ரீனும் பேர் நல்லா இருக்குது.
ஆமா. ஓகே அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஓகே தம்பி.
தனபால் செல்வி, ஏன் அவங்களுக்கு தமிழ் படிக்க வராதா?
தமிழ் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரியும்.
அப்படி இல்லை.
ஹிந்தி மாலம் மேரக்கு, தமிழ் மாலம் நீ.
அப்படி இல்லை தனபால் செல்வி ப்ரோ, அவங்களுக்கு தமிழ் கொஞ்சம் மிஸ்டேக்காக வரும் படிச்சு சொல்ல, அதனால தான் நான் படிச்சு சொல்கிறேன். நஸ்ரீன் பானு, நீங்கள் முஸ்லீமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம். அவர் அஸ்ஸலாம் வலைக்கும் சொன்னார், நான் வாலைக்கும் சலாம்
அப்படி சொல்லலை, அவங்க கேட்குறாங்க நீங்கள் முஸ்லீமான்னு கேட்குறாங்க நஸ்ரீன் பானு.
முஸ்லீம் தான்.
ஃபஹத், எங்கள் கடையில் இருக்கீங்களா?
கடையில இல்லை ஃபஹாத், நாங்கள் வீட்டில் இருக்கிறோம். கடையில் இல்லை, வீட்டில் இருக்கிறோம். இன்னைக்கு ஹாலிடே கடை.
எல்லா ஊர்லேயும் மழை நல்லா பெய்யுது போல.
நம்ம ஊரில் தான் வருது. சில நல்லவங்களை பார்த்து வருது, சில கெட்டவங்களை பார்த்து வராமல் இருக்குது. ஆ.
சரி ஓகே, தனபால் செல்வி சொல்கிறாரு.
தனபால் செல்வி ஓகே.
பழனிசாமி அப்பா கரெக்டாக சொல்கிறாரு. லைவ் எப்போ வரீங்களோ முன்கூட்டியே சொல்லுங்கள், அப்போ தான் லைவ்ல வர
இல்லைப்பா, எங்களால் அந்த டைம் தான் சொல்ல முடியல. ஏன்னா மைண்ட் எப்படி இருக்குதோ அப்படி தான் நாங்கள் போட முடியுது. அந்தந்த டைமுக்கு போட முடியலையே, என்ன பண்ணுறது? உன்னுங்களை சொல்லி குத்தம் இல்லை, என்ன சொல்லி குத்தம் இல்லை மாதிரி எங்களால் டைம் இருக்கும்போது தான்ப்பா போட முடியுது. சாரி, மன்னித்து விடுங்கள்.